கொண்டாடுவதற்கு பல்வேறு கட்டுப்பாடுகள். பிற மதத்தில் பிற ஜாதியில் பிறந்த தலைவர்கள் எல்லாம் தேசிய தலைவர்களாகவும், குறிப்பாக முக்குலத்தோர் சமூகத்தில் பிறந்த தலைவர்கள் மட்டுமே ஜாதிய தலைவராகவும் சித்தரிக்கக்கூடிய ஒரு அவல நிலை இந்த இந்திய திருநாட்டில் மட்டும்தான் இருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற கூட்டங்கள் பெரியவர்கள் முன்னாலே நடத்தப்படுகிறது. இது என்ன காரணம் என்று சொன்னால், தேவரினம் என்று சொன்னாலே ஆதிக்கம் சக்தி கொண்ட இனங்கள் அப்படி என்று ஒரு பொய்யான வதந்தி. இதற்கு எதிர் இதற்கு இது இல்லை என்பதற்கு எத்தனை எடுத்துக்காட்டுகள், எத்தனை சான்றுகள் இருக்கின்றது. தெய்வ திருமணம் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் உயிரோடு இருக்கின்ற காலத்திலே அவரோடு உதவியாக இருந்தவர்கள் பூரா தலித் மக்கள் தான். இதற்கு எந்த ஆதாரபூர்வமாக இருக்கிறது. அவர் வாழ்ந்த காலத்திலே முப்பத்தி ரெண்டு கிராமங்களை தலித் மக்களுக்காக பிரித்து கொடுத்த ஒரு உத்தம தலைவன் தெய்வ திருமண ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். ஆனால் அவர் இந்த இனத்திலே பிறந்ததற்காக அவர் ஜாதிய தலைவர். முக்குலத்தோர் இனத்தில் பிறந்ததற்காக அவர் ஜாதிய தலைவராக ஆதிக்க சக்தி ஆதிக்கம் எண்ணம் கொண்ட நம்மளை அடக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் செய்த சூழ்ச்சிகளால் அவர் ஜாதிய தலைவராக வட்டத்துக்குள்ளே அடைக்கப்பட்டு ஒரு தேசிய தலைவரை ஜாதிய தலைவராக மாற்றி வைத்திருக்கிறார் என்றால் இது தமிழகத்தில் மட்டும்தான் நடக்கும். அது மட்டுமல்ல, பூலித்தேவன் பூலித்தேவனுடைய படைவீரத்திலே இருந்தவன் ஒண்டி வீரன். ஒண்டி வீரனுக்கு ஒரு முக்கிய பொறுப்பை கொடுத்து அழகு பார்த்தவன் நம் முக்குலத்தை இனத்தைச் சேர்ந்த பூலித்தேவன். அவர் விழாக்கள் இன்று தடை நடைபெறவில்லை. நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு. அந்த விழாக்களை போன்ற யார் மதுரையிலிருந்து கூட நாங்கள் போக முடியாது. எங்களை விருதுநகர்லேயே தடுத்து நிறுத்திடுவாங்க, போக முடியாது. காரணம் என்ன? அவர் முக்குலத்தோர், அவர் தேசிய தலைவர் அல்ல, அவர் ஜாதிய தலைவர். இன்ற காலகட்டத்திலே வாளுக்குவேலி அம்பலம் என்று சொல்லக்கூடிய தெய்வமாக நட்புக்காக உயிர்விட்ட, தன் எந்த ஒரு சுயலாபம் இல்லாமல் தன்னை நம்பியவர்களுக்காக உயிர் கொடுக்க வேண்டும், நாட்டை காப்பாற்றிய அந்த உத்தமர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக வந்து தன் இன்னுயிரை நீற்ற வாளுக்குவேலி அம்பலமும் இன்னைக்கு மேகநாதன் என்ற தலித்தை தான் நாம் எந்த காலத்திலும் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த தலைவர்கள் ஜாதிய தலைவராக எந்த காலத்திலும் நடந்து கொண்டதில்லை. ஆனால் நம்மளை அழிக்க வேண்டும் என்பதற்காக ஒட்டுமொத்த சமூகமும் ஒட்டுமொத்த அரசியல் அமைப்புகளும் சேர்ந்துதான் நம்மளை இது போன்ற விழாக்கள் எல்லாம் எடுத்தால் இளைஞர்கள் விழித்துக் கொள்வார்கள். எப்படி பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் நம்மளை குற்ற பரம்பரை என்று கொண்டையங்கோட்டை மறவன், ஆப்ப நாட்டு மறவன், காந்தரவு கோட்டை கள்ளர், பரம்பரை கள்ளர் போன்ற.